DIGITAL LIFE MAKER சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிட்டா எப்படி எடுக்கிறது கம்ப்யூட்டர் இல்லை மொபைலில் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சிட்டான்றது ஒன்றும் இல்லை, நாம் வச்சுருக்க இல்லையா நிலம் இல்லைன்னா வீட்டோட இடம், அந்த இடம் வந்து எவ்வளோ இடம் இருக்குது, யார் பேரில் இருக்குது அப்படின்றத பார்க்குறதுக்கு உண்டானது தான் சிட்டான்னு சொல்கிறது. அதை எப்படி எடுத்து நாம் வீட்டில் இருந்தபடியே மொபைலில் இல்லை கம்ப்யூட்டரில் எடுத்து பார்க்குறது அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொபைல் இல்லை computer
Subscribe now and press the bell icon. Never miss an update.
ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் கூகுளில் சிட்டான்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இதில் நில உரிமை பட்டா அண்டு புலப்படம் சிட்டா நகர நில அப்படின்னு சொல்லிட்டு வரும் ஃபஸ்ட்டு. இது வந்து பழைய வெப்சைட்டு. ஓகேங்களா? அப்படியே அது கீழே இருக்குது பாருங்கள் ரெண்டாவது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதுதான் வந்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிற புது வெப்சைட்டு. ஓகேங்களா? ரெண்டாவது இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தமிழ் அழகாக இருக்கு பாருங்கள் வெப்சைட்டு. எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் இணைய சேவைகள் சொல்லிவிட்டு ஈஸியாக எல்லாருமே நம்ம சிட்டா வீட்டில் இருந்து நாமளே எடுக்கலாம். ஃபஸ்ட்டு மாவட்டம். ஓகேங்களா? மாவட்டம் நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வட்டம்ன்றது உங்களோட தாலுக்கா, உங்களோட தாலுக்காவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில டைமில் சர்வர் ப்ராப்ளத்தினால கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், நல்லா கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கள். ஓகேங்களா? தாலுக்கா செலக்ட் பண்ணிவிடுங்க. மூணாவது கிராமம், அதாவது உங்களோட நிலம் வந்து எந்த எல்லைக்கு உட்பட்டு இருக்கோ அந்த ஊரை தான் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? நிலம் வந்து இப்போ வந்து எந்த ஊரில் இருக்குது அப்படின்றத நான் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். என்னோடய வில்லேஜ் நான் செலக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோடய ஊர் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டா எண்ணு கேட்குறாங்க பார்த்தீங்களா கீழே. பட்டா எண்ணா வெறும் நம்பர், அதாவது ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற மாதிரி வெறும் ஒரு ரெண்டு நம்பரு மூணு நம்பர் நாலு நம்பர் தான் வரும். அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பட்டா நம்பரை போட்டுருங்க. இந்த மாதிரி சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கு கீழே அங்கீகார மதிப்பை உள்ளிடம்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அது கீழே இருக்கிற இந்த கேப்சான்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கேப்சாவை மேலே டைப் பண்ணிக்கங்க. இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு கீழே சமர்ப்பின்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செட்டாக வந்துடும். அதாவது பட்டா நம்பர் வச்சு செட்டாக எடுக்கிறது இந்த ஆப்ஷனு. அப்படியே பார்த்தீங்கன்னா புல எண் இருக்குது பார்த்தீங்களா பக்கத்தில், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. புல எண் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதாவது சப்டிவிஷன் நம்பர்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? சப்டிவிஷன் நம்பருன்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தொண்ணூற்றி மூணில் ஒன்று, தொண்ணூற்றி மூணில் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த நம்பர் புல எண் தெரிஞ்சிச்சுன்னா கீழே இருக்கு பாருங்கள் புல எண் சொல்லிவிட்டு இதில் நான் தொண்ணூற்றி மூணு போடுறேன். மூணு போட்டுட்டு உட்பிரிவு எண்ணு கேட்குது பாருங்கள். கீழே வந்து நீங்கள் அதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த தொண்ணூற்றி மூணில் எத்தனை உட்பிரிவு எண் இருக்குன்றதை அதுவே காட்டும். அதில் உங்களோட நம்பர் ஏதோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. தொண்ணூற்றி நாலில் இப்போது ஒரு நாலு செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அங்கீகார மதிப்பை உள்ளிடும்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். கேபிட்டல் லெட்டரில் இருந்தால் கேபிட்டல் லெட்டர் டைப் பண்ணுங்கள், ஸ்மால் லெட்டர் இருந்தால் ஸ்மால் லெட்டர் டைப் பண்ணுங்கள், நம்பர் இருந்தால் நம்பர் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. D H five two two eight type பண்ணிவிட்டு அப்படியே சமர்ப்பின்றதை கிளிக் பண்ணு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது மட்டும்தான். இதான் சிட்டா. ஈஸியாக நீங்களே எடுத்துக்கலாம் வீட்டில் இருந்தபடியே. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட மாவட்டம், உங்களோட தாலுக்கா, உங்களோட கிராமம், அந்த பட்டா நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே நீங்கள் சப்டிவிஷன் நம்பர் தான் கொடுத்துருப்பீங்க. சப்டிவிஷன் நம்பரே கொடுத்துருந்தாலும் உங்கள் நிலத்தோட பட்டா நம்பரும் இதில் வந்துடும். சப்டிவிஷன் நம்பரும் கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த பாக்ஸில் கீழே இருக்குது பாருங்கள், தொண்ணூற்றி நாலு ரெண்டு, தொண்ணூற்றி நாலு மூணு அப்படின்னு அந்த சப்டிவிஷன் நம்பரும் வந்துடும். அந்த இடத்தோட பரப்பளவு எவ்வளோன்றது பாருங்கள், பரப்பளவும் வந்துடும். ஹெக்டேரு, அது எப்போ வந்து அந்த நிலத்தை எழுதி பட்டா மாற்றினாங்க அப்படின்ற டீட்டெயிலும் இங்கே ஒரு சைடில் இந்த பக்கம் வந்துடும், ரைட் சைடில். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம். பிரிண்ட்டுக்கு லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், பிரிண்ட் எடுத்தால் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற வீடியோ வந்து என்னோடய சேனலில் நான் போடணும் அப்படின்னா உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.